வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: மனித இன வாழ்வு முன்னேற்றம் சீர்திருத்தம் என்ற இரு வகையாலும் வளம் பெறுகிறது என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: மனித உயிர் பிறவியதன் மதிப்புணர வேண்டும். மனமுயிர் மெய் மூன்றான மறைபொருட்களான மனிதனது ஆற்றல்களை மலரச் செய்ய வேண்டும். மறைந்திருக்கும் உட்பதிவான பலவினைகள் தம்மை மனிதனே மாற்றி அமைத்து அறச்செயல் பதிவு செய்து மன தூய்மை வினத்தூய்மை பெற்று பரத்துறைந்து மனிதனை உயர் மனிதனாக மாற்றி அமைக்கும் மனவளக்கலை இதனை பயிற்றுவித்து நலம் காண்போம் என்று சாமிஜி நமக்கு கொடுத்திருக்காங்க. விவேகானந்தர் சொல்லும்போது, நிமிர்ந்து நில், தைரியமாக இரு, வலிமையோடு இரு, எல்லா பாரங்களையும் உன் தோள் மீது சுமந்து கொள், உன்னுடைய விதியை படைப்பவன் நீயே என்பதை தெரிந்து கொள், உனக்குள்ளே எல்லா நன்மைகளும் எல்லா உதவிகளும் குடிகொண்டிருக்கிறது என்ற ஆன்மீக உண்மையை உணர்ந்து கொள் என்று சுவாமி விவேகானந்தர் சொல்றாங்க. சாமி நமக்கு சொல்றது என்னன்னா, தான், சமுதாயம், இயற்கை என்ற அந்த மூன்று அமைப்புல தான் நம்முடைய வாழ்க்கை. அதே போல சமுதாய இணக்கத்துக்காக சாமிஜி நமக்கு வாழ்க்கை தத்துவம் பன்னிரண்டு கொடுத்திருக்காங்க. தேவை மூன்று, காப்பு மூன்று, அறநெறி மூன்று, அறிவு நிலை படிகள் மூன்று என்று இந்த பனிரெண்டு விளக்கங்கள் நமக்கு கொடுத்திருக்காங்க. இந்த தேவைகள் காப்பு என்பது எல்லா உயிர்களுக்கும் பொதுவானது. அதே போல மனித குலமும் இதை கடைபிடித்து வாழணும். அறநெறி அறிவுநிலை படிகள் என்பது மனிதர்களுக்கு மட்டும். அறநெறி என்பது ஒழுக்கம், கடமை, ஈகை. அறிவின் உயர்வு படிகள் என்பது பழக்கம், விளக்கம், முழுமை. நாம் வாழ்க்கையில சீர்திருத்த வேண்டும், முன்னேற்றமும் வேண்டும். அப்போ நம்முடைய முன்னேற்றம் என்பது பார்த்தீங்கன்னா அறிவின் உயர்வு படிகள்ல தான் இருக்கு. நான் யாரு, எங்கிருந்து வந்தேன், துன்பமே வருது, துன்பம் நீங்கி இன்பமாக வாழ்வதற்கு என்ன வழி, இந்த சமுதாயத்தில் என்னுடைய பங்கு பணி என்ன என்பதை புரிந்து கொண்டு நாம வாழக்கூடிய அந்த ஒரு வாழ்க்கை தான் சீர்திருத்தமான வாழ்க்கை. பழக்கப்படி எல்லோரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த பழக்கத்திலிருந்து விடுபட்டு வேதாத்திரிய விளக்கத்துக்கு நாம மாறி வாழும்போது நம்மளையும் நாம அமைதிப்படுத்திக் கொள்ளலாம். தனக்கு பிறருக்கும் துன்பமில்லாத நன்மை தரத்தக்க ஒரு செயல்களை மட்டும் நாம செய்யக்கூடிய அந்த தெய்வீக நிலை நமக்கு கிடைக்கும்.
அதே போல அறநெறின்னு சொல்லக்கூடிய அந்த வாழ்க்கையை நம்ம சிறப்பாக வாழ முடியும். ஒழுக்கத்தோடு ஒழுக்க சீலராக வாழுவோம். கடமையை நாம சிறப்பாக செய்து கடமையாற்றி அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த வருவாயை தனக்கும் குடும்பத்துக்கும் மற்றவர்களுக்கும் நம்மால் ஆனதை தொடர்ந்து செய்து அந்த முன்னேற்ற பாதையில, சீர்திருத்த பாதையில நாம சென்று கொண்டே இருக்கலாம். வேதாத்திரிய அந்த அறிவின் உயர்வு படிகள்ல பழக்க வழி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம விளக்கங்களுக்கு முழுமையாக மாறி நிற்காம இறை உணர்வு பெற முடியாது. அந்த இறை உணர்வு பெற்று அறநெறி பின்பற்றி வாழும்போதுதான் நம்முடைய வாழ்க்கையில முன்னேற்றமும் சீர்திருத்தமும் அமையும். அப்ப அந்த நிலை வாழ்க்கை தான் நம்மளை நம்ம அமைதிப்படுத்த முடியும். மற்றவர்களுக்கும் நாம் நம்மாலான உதவிகளை செய்ய முடியும். உயிர் உணர்வு பெற்றதற்கு பிறகுதான் நமக்கு மனிதநேயம் ஆன்மநேயம் என்பது சிறப்பாக நமக்குள்ள விளங்க ஆரம்பிக்கும். அப்போ அது உள்ளொளியாக நமக்கு விளங்க வேண்டும் என்று சொல்லி சொன்னா அந்த நம்முடைய முன்னேற்ற பாதையிலையும் சீர்திருத்தமும் நமக்கு அமைய வேண்டும் என்று சொல்லி சொன்னா நாம தியான வாழ்க்கையாக நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளணும். மனிதனுடைய வாழ்வு முன்னேற்றம் சீர்திருத்தம் என்ற இரு வகையாலும் வளம் பெறுகிறது என்று சாமிஜி நமக்கு இந்த வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் தியான வாழ்க்கையாக நம்ம மாற்றிக்கொள்ளணும். தியானம் கற்றுக்கொள்றோம், செய்யறோம், எல்லாம் பண்றோம். ஆனா அந்த வாழ்க்கையாக மாற்றிக்கொண்டு மௌன நிலையில இருந்து ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் தற்சோதனையோடு வாழும்போது நாம அந்த முழுமை நிலை பெறலாம். நம் வாழ்வுல நாம பிறவியினுடைய நோக்கம் என்னவோ அந்த நோக்கம் நமக்கு ஈடேறும். வாழும் காலம் முழுவதும் இறைநிலை இணைப்போடு இருந்து நாம நம்ம அமைதிப்படுத்திக் கொண்டு வாழலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க.